எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக இறைவனுக்கு. உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. மனித வாழ்க்கையில் மனிதன் நிறைய தியாகம் செய்கிறான். ஏன்னா தனது பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக பொருளாதாரத்தையும் வாழ்க்கையும் தியாகம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அதே மாதிரி ஒரு நாட்டோட இராணுவம் தன் நாட்டை பாதுகாக்கிறதுக்கு உயிரையும் தியாகம் செய்கிறாங்க. அதே மாதிரி தனது விருப்பமான அவங்க நேசமான ஒருத்தரோட உடல் ஊனமாகனா, உடல் உறுப்புன்னு ஊனமானா தன் உடல் உறுப்பை கூட என்ன செஞ்சார், தானம் செஞ்சு தியாகம் செய்கிறத நாங்கள் பார்க்குறோம். இப்படிலாம் தியாகம் செய்யும்போது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரும் அவரது குடும்பமும் இந்த பூமியில் ஏகத்துவத்தை நிலைநாட்டுவதற்காக தன் வாழ்க்கையே தியாகம் செஞ்சாங்க. ஏன்னா ஏகத்துவத்தை பொறுத்தளவில் அல்லாஹ் தான் கடவுள், அல்லாவை தவிர யாரும் கடவுள் இல்லை, அல்லாவையே வணங்க வேண்டும்ங்கிற அந்த உயரிய கொள்கைக்காக தான் வாழ்க்கையை தியாகம் செஞ்சதை பார்க்குறோம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய தன்மையை சொல்லும்போது இறைவன் சொல்கிறான், அவர் சகிப்புத்தன்மை உள்ளவராகவும் இரக்கமான உள்ளவராகவும் இருந்தார். அவரது வயதிப நிலையில் அவர் வந்து இறைவன்ட பிரார்த்தனை செய்கிறார், எனக்கு சந்ததி வேண்டும், பிள்ளைகள் வேண்டும் சொல்லி பிரார்த்தனை செய்யும்போது அவரதுக்கு தள்ளாத வயதில் ஒரு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம்னு சொல்லி ஒரு மகன் பிறக்கிறாரு. அந்த மகனையும் அவரது மனைவியையும் என்ன சொல்கிறான் இறைவன் கட்டளை வருது. எப்படி சொல்கிறான், உனது மனைவியை உனது பிள்ளை பால்குடி பிள்ளையாக இருக்குது, ரெண்டு பேர்த்தையும் என்ன செஞ்சிரு, ஒரு பாலைவனத்தில் ஒரு விவசாயத்துக்கு எந்த ஒரு வழியும் இல்லை, நீர் இல்லை, ஆள் நடமாட்டம் இல்லாத விவசாயத்துக்குள்ள ஒரு நிலம் இல்லை. இன்னைக்கு மக்காங்கிற சொல்லக்கூடிய இடம், அங்கே தொழுகையை நிலைநாட்டுவதற்காக இறைவன்ட கட்டளை வருது. அந்த இடத்துல என்ன சரி உண்ட சந்ததியில் குடியமர்த்துன்னு சொல்லும்போது அவருடைய இறக்க, அவர் வயது நிலையில் ஒரு பாசமான பிள்ளை கிடைக்குது, அதுவும் பால் குடி கட்டத்தில் இருக்குது, எந்த ஒன்றுமே இல்லாமல் இறைவன்ட கட்டளைக்காக அவர் கட்டுப்பட்டு என்ன செய்கிறாரு, அந்த இடத்துல குடியமர்த்திட்டு வாராரு. அதுக்கு பிறகு ஒரு இறைவன்ட ஒரு கட்டளை வருது. எப்படி வருது, அவர் மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஒரு உழைக்கும் பருவம் அடைகிறாரு. அந்த உழைக்கும் பருவம் அடைகிற டைமில் இறைவன்ட கட்டளை வருது, உனது மகனை அறுத்து பலின்னு சொல்லி இறைவன்ட கட்டளை வருது. அப்போ தன் மகன்கிட்ட சொல்கிறாரு, மகனே இறை கட்டளையாக வருது, எனக்கு கனவுல இறைவன் கட்டளையிட்டிருக்கிறான், உன்னை அறுத்து பலியிட சொல்லி கட்டளை இருக்கான்னு சொல்லும்போது சிந்திச்சு கூறுன்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாரு. அதுக்கு அந்த மகன் சொல்கிறாரு, தந்தையே நீங்கள் அதுக்கு என்ன, நீங்கள் கட்டளையிட்டது இறைவன் கட்டளையிட்டதை கட்டுப்படுங்க, நான் பொறுமையாக இருக்கேன்னு சொல்லி அவர் என்ன செய்கிறார், அதுக்கு ஒத்துக்கொள்கிறாரு. ஒத்துக்கிட்டு என்ன செய்கிறாங்க, அந்த இறைவன்ட கட்டளையை நடைமுறைப்படுத்தும் போது இறைவன் என்ன சொல்கிறான், நீங்கள் கட்டளை உண்மைப்படுத்திட்டீங்க, அதை நிறுத்திடுங்க. அதற்காக என்ன செய்றான் இறைவன் ஒரு பலிப்பிராணியை மிகப்பெரிய பெரிய ஒரு பலிப்பிராணியை தந்தோன்னு சொல்லி இறைவன் சொல்லுவான். எப்படி அல்லாஹ் சொல்கிறான், இந்த குர்ஆன் வசனம் 37வது அத்தியாயம் 106வது வசனத்தில் சொல்கிறான், இது அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மகத்தான சோதனைன்னு சொல்லி. ஏன்னா அவர் வயது முதிர்ந்த நிலையாக இருந்தாலும் தனது குழந்தை தனது குலையை அறுத்து பலியிடுங்கிறது வந்து ஒரு சாத்தியமில்லாத ஒரு விஷயம். ஆனால் அவர் இறைவனுக்காக அவரோட அந்த இறை நம்பிக்கையும் அதற்கான அவர் செஞ்ச தியாகத்தையும் பார்க்கும்போது இந்த உலகத்தில் அந்த மாதிரி யாருமே செய்யாத அளவுக்கு என்ன செய்கிறாரு, அதை கட்டளையிடுறாரு, அதை உறுதியாக செய்கிறாரு. இந்த உறுதியை அவர் செஞ்ச தியாகத்தை தான் இறைவன் என்ன சொல்ல, அவனுக்கு பின்வரக்கூடியவர்களுக்கு அவரது புகழை நிலைய செய்தோன்னு சொல்லி சொல்லுவான் இறைவன். ஏன்னா இறைவனை பொறுத்தல, இந்த இப்ராஹிம் நபியை பொறுத்தல அவர் ஒவ்வொரு கட்டமாக இறைவன் சோதிக்கிறான். அந்த சோதனையிலெல்லாம் அவர் பொறுமையாக இறைவன் பக்கம் சார்ந்து உறுதியாக நின்றார். இந்த உறுதிக்கு பகரமாக அவர் சொல்றார் என்னன்னா, இறைவன் சொல்றான், இந்த இப்ராஹிமை நான் உற்ற தோழனாக்கி கொண்டேன்னு சொல்லி இறைவனே சொல்லுவான். ஏன்னா அந்த அளவுக்கு என்ன செய்யலாம், இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் தியாகம் செய்கிறாரு. இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த அந்த பெலுப்பிரியான் அறுக்கப்பட்டதை நாங்கள் என்ன செய்கிறோம், ஒவ்வொரு வருடமும் அந்த ஹஜ் பெருநாள், அந்த பெருநாள் தியாகத்தை நாங்கள் நினைவுபடுத்தக்கூடியதாக அவரும் அவரோட குடும்பமும் செஞ்ச தியாக நினைவு கூறும் முகமாக அன்னைக்கு என்ன செய்கிறோம், ஆடோ அல்லது ஒட்டகமோ மாடோ என்ன செஞ்சு அறுத்து பலியிடுறோம். அந்த நாள் ஹஜ்ஜுக்கு போகக்கூடியவர்கள் அந்த நாள் அந்த தன் மனைவி அந்த பிள்ளைகள் செய்கிறது அந்த செஞ்ச வாழ்க்கை நடந்ததை நினைவுபடுத்த மாதிரி அந்த தொங்கோட்டம் அந்த எல்லா கட்டங்களும் என்ன செய்யும், ஒரு அமலாக ஒரு வணக்கமாக இறைவன் என்ன செஞ்சு எங்களுக்கு ஆக்கி தந்திருக்கிறான். அதே மாதிரி இறைவன் சொல்கிறான், இந்த நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த இறைவனுக்காக அறுத்து பலியிடுறீங்க, இந்த பலியிடுறதுக்கு இறைவன் சொல்ல 22வது அத்தியாயம் 37வது வசனத்தில் சொல்கிறான், மாமிசமோ இரத்தமோ இறைவன்ட்ட சென்றடைவதில்லை, இறைவன் இறையச்சமே சென்றடையும். தக்குவா, இறைவனுக்கு என்ன செய்யணும், நாங்கள் இறையச்சம் தான். நீங்கள் குர்பான் கொடுத்து இறைச்ச வெட்டி மற்றவங்களுக்கு கொடுக்கலாம், ஆனால் இறைவன் சொல்கிறான் அது இறைவனுக்கு எந்த தேவையும் இல்லை, இறையச்சம் தான் தேவையானது சொல்லி இறைவன் அல் குர்ஆன்ல சொல்கிறான். அதே மாதிரி இறைவன் சொல்கிறான், இந்த தியாக திருநாட்களை இந்த பண்டிகைகளை கொண்டாடுற காரணமே சொல்லும்போது இறைவன் உங்களுக்கு நேர்வழிப்படுத்தினதுக்காக அவனை பெருமைப்படுத்தவும் அவனுக்கு நன்றி செலுத்துறதுக்குமே என்ன செஞ்சோம், பெருநாட்களை இறைவன் கடமையாக்கிறான்னு சொல்லி இறைவன் அல் குர்ஆன்ல சொல்கிறான். இந்த மாதிரி என்ன செய்யும், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர் செஞ்ச அந்த தியாக வாழ்க்கை நடந்த சம்பவங்களை நினைவுபடுத்தும் முகமாக இந்த தியாக திருநாளை என்ன செஞ்சான் அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கான் என்று கூறி ஏக இறைவன் நம் அனைவர் மீதும் நேர்வழிப்படுத்துவனாக என்று கூறி விடைபெறுகிறேன்.